Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்திற்கு ராமதாஸ் ஆதரவாளர்கள் பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் ராஜாராம் இணைப்பில் உள்ளார். வணக்கம் ராஜாராம், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
கண்டிப்பா பராசக்தி, அதாவது பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாலும் ஒழுங்கின செயல்களில் ஈடுபட்டதாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து anbumani யை நீக்கி மருத்துவர் ராமதாஸ் நேற்று அதிரடி உத்தரவு பிறப்பித்திருந்தார். ராமதாஸின் இந்த உத்தரவு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்ததுன்னு சொல்லணும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தை ராமதாஸின் ஆதரவாளர்கள் பூட்டு போட்டுள்ளனர். அதாவது அது ஏன்னு பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னியர்களின் இடஒதுக்கீட்டுக்கு போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் வருகிற 17ஆம் தேதி anbumani வந்து திண்டிவனம் வரதா திட்டம் இருந்தது. அதாவது தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துவதற்காக. இந்த நிலையில தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமதாஸ் ஆதரவாளர்கள் வந்து anbumani ஆதரவாளர்களை வன்னியர் சங்க அலுவலகத்துக்குள் செல்ல விடாமல் தடுத்து அலுவலகத்தை பூட்டு போட்டுள்ளனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதையடுத்து திண்டிவனம் போலீசார் அந்த இடத்துக்கு வந்து இருவரையும் பிரித்து சமாதானப்படுத்தியுள்ளனர். இதனால் அங்கு ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி ராஜாராம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.